மகர ராசியாகிய உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசுவாச வருடம் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா பன்முலகில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை கடந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புல இருக்குங்க. பன்முகத்தன்மையில உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஒன்னு ரெண்டு எதிர்ப்பு இல்லை, பல வகையிலும் எதிர்ப்பு இருக்கு. முக்கியமாக உங்களுடைய வளர்ச்சியை நிறுத்த வேண்டும், உங்களுடைய வளர்ச்சியை தவிர்க்க வேண்டும் என்னும்படியான சில எதிர்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. ஆனால் இந்த காலம் அப்படிங்கிறது அவைகளை எல்லாவற்றையும் தவிடுபடியாக்கும்படியான வளர்ச்சி உங்களுக்கு அமைய போதுங்க. முதல் விஷயம், ஆறுக்கு மாறக்கூடிய குரு பகவான். அதாவது இந்த குரு பகவான் ஆறாம் பாவத்துக்கு வராரு. இதுவரை அவர் அஞ்சாம் பாவத்துல இருந்து ஆறாம் பாவத்துக்கு வராரு. ராகு கேது பாத்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் பாவத்திலேயும் அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்பதாம் பாவத்திலிருந்தும் இங்க வந்து ரெண்டாம் பாவத்துக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கும் வராரு. எப்போதுமே ராகுவும் கேதுவும் முன்னோக்கி போக மாட்டாங்க, பின்னோக்கியே போயிட்டு இருப்பாங்க. அதனாலதான் இவங்களுக்கு சாயா கிரகம் அப்படின்னு பேர். அதாவது இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குங்க மகர ராசிக்காரங்களுக்கு. அதாவது குரு பார்வை, அதாவது குரு பகவானுடைய பார்வையில பல நன்மைகள் இருக்கு. ஆறுல மறைஞ்சாலும் கூட, அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு இதுல ஒரு யோகம் என்ன அப்படின்னா, பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்தில் மறைவது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நல்ல யோகத்தை தருது. இருந்தாலும் அவருடைய பார்வை நன்மையை தரும். ஒரு குழந்தை விளையாடி கொண்டு இருக்கு, ஒரு பார்க்ல விளையாடுது, ஏதோ ஒன்று விஷயம். அந்த குழந்தைக்கு ஏதோ காயம் பட்டுருச்சுன்னு வச்சுப்போம். உடனே அந்த குழந்தை என்ன செய்யும்? உடனே அந்த குழந்தை தன்னை தானே சுத்தம் செய்து கொள்ளும். உடனே அன்னை இருக்காங்களா அப்பா இருக்காங்களான்னு பார்க்கும். யாரும் இல்லைன்னா அந்த குழந்தை உடனே தன்னை சுத்தம் செய்து கொள்ளும், அழுது கொள்ளும், தன்னுடைய விஷயங்களை எல்லாம் போத்தி அதை சரி செய்து கொள்ளும், இல்லைங்களா? அதே அந்த குழந்தை விளையாடி கொண்டிருக்கு, அவங்க அம்மாவோ அல்லது அப்பாவோ அந்த குழந்தையை பார்த்து கொண்டு இருக்காங்க. அந்த சமயம் ஒரு எட்டி தூரத்துல இருந்து ரெண்டாவது மாடியில இருந்து அந்த குழந்தைய அவங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்கன்னு வச்சுப்போம். அந்த குழந்தைக்கு இப்ப காயம் பட்டுருச்சு. உடனே அவங்க தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க? உடனே ஓடி வருவாங்க, அந்த குழந்தையை பாதுகாப்பாங்க, அந்த குழந்தைக்கு காயத்தை துடைப்பாங்க, மருந்து போட்டு விடுவாங்க, உடனே விசிறி விடுவாங்க. இதெல்லாம் செஞ்சு அந்த குழந்தைக்கு சௌரஷ்ணை பண்ணுவாங்க. அப்போ ஒரு கெடுபலன் நடந்தாலும் கூட அந்த குரு பகவானினுடைய பார்வை பட்டால் நமக்கு நல்லது, பார்வை படவில்லை என்றால் அது கெட்டது. நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரிதான் இந்த சமயத்தில் குரு ஆறாம் பாவத்தில் மறைந்தாலும் கூட அவர்கள் ராஜயோகத்தை தருவாருங்க என்பதும் கூட ஒரு பக்கம் இருந்தாலும் அவரினுடைய பார்வை மிக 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 முக்கியமானதாக மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. முதல்ல சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறாரு, உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கறாரு, உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்கறாரு. தனஸ்தானம் அப்படிங்கிறது குடும்பம், வாக்கு, பேச்சு, தெளிவான சிந்தனை எல்லாத்தையும் தரக்கூடிய அமைப்புல முதல்ல நல்ல குரு தராரு. அடுத்ததாக தேக ஆரோக்கியத்தை தராரு, நல்ல குடும்ப வாழ்க்கையை பெற்று தரார். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாழ்க்கையை தரார் குரு பகவான். பல நன்மைகளை உங்களுக்கு பெற்று தராருங்க. அடுத்ததாக நடக்கக்கூடிய ஒரு பயிற்சிங்கிறது தான் சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கு. இதுவரை கடந்த எட்டு வருடமாகவே இந்த ஏழரை சனி பகவான் நடந்து கொண்டிருக்கு. இப்பதான் வாக்கியப்படி இந்த ஏழரை சனி உங்களுக்கு முடியுது. அதனால அந்த ஏழரை சனி முடிஞ்ச உடனே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். முக்கியமாக நல்ல வளர்ச்சிகள், புதிய மாற்றங்கள் அபரிமிதமாக இருக்கும். இந்த சமயத்துல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணு நிச்சயமா செய்யணும், குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடை செஞ்சு வாங்க, வாழ்க்கையில நல்ல பலன்களை அடைவீங்க. சிவாய நமஹ.